ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து பாகிஸ்தான் வந்து நம்ம மேலே அணுகுண்டு போடுறதுக்கான எல்லா முயற்சியும் வந்து எடுத்திருக்கான். இல்லை அதை வச்சு அசம்பிள் பண்ணி அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணுறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறான். அதை வந்து நம்ம இராணுவம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்காங்க, டிஃபெண்ட் பண்ணிட்டாங்க. நம்மளோட அந்த போர் வந்து ஆப்ரேஷன் சிந்தூர்ன்றது எயிட்டி எயிட் ஹவர்ஸில் முடிஞ்சிடுச்சு. எயிட்டி எயிட் ஹவர்ஸில் முடிஞ்சதுக்கு காரணம் வந்து நம்மளோட அதிரடியான முன்னெச்சரிக்கை தாக்குதல்கள் தான். அந்த முன்னெச்சரிக்கை தாக்குதலில் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்மளோட மிலிட்ரியிலேருந்து வந்து என்ன பண்ணுறாங்க, இராணுவத்தில் என்ன சொல்கிறாங்க, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. கொடுக்கக்குள்ளே அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து, நாங்கள் வந்து பதினோரு முக்கியமான இராணுவ அந்த இடங்களை தாக்கணும், தாக்கி வந்து அழித்தோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க சொல்லாத விட்ட இடங்கள் வந்து எட்டு இடம். அது இல்லாத வந்து எட்டுக்கு மேற்பட்ட இடங்களை அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அட்டாக் பண்ணி இது பண்ணியிருக்கிறாங்க, நிர்மூலமாக்கியிருக்கிறாங்க. அந்த எட்டு இடத்துல அப்படி என்ன இருந்தது அப்படின்னா, அதுதான் வந்து மிக முக்கியமான இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த நியூக்ளியர் ஆயுதங்கள் இருந்த கிடங்குகள். அந்த கிடங்குகளை தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியா வந்து முன்னெச்சரிக்கையாக என்ன பண்ணியிருக்காங்க, அட்டாக் பண்ணி அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, செயல்பட முடியாத மாதிரி ஆக்கியிருக்காங்க. சரி, எப்படி இந்த விஷயம் வந்து எப்படி வந்து வெளியில் வந்தது அப்படின்னா, இராணுவ அந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்குது இல்லைங்களா பாகிஸ்தானில், அது வந்து ஒரு லீக் ஆகிருக்கு. அதில் லீக் ஆனதில் தான் அவன் என்ன பண்ணியிருக்கான், அவன் மொத்த கதறிலையும் வந்து கொட்டியிருக்கிறான். ஷேர் பண்ணக்குள்ள அமெரிக்காவுக்கோ இல்லை மற்ற கண்டி நட்பு நாடுகளுக்கோ ஷேர் பண்ணக்குள்ள என்ன பண்ணியிருக்கான், அவனோட மொத்த கதறலையும் கொட்டியிருக்கான். அதில் தான் அவன் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறான், பதினோரு இடங்களை ஒண்டியும் அட்டாக் பண்ணலை, அது வந்து அதுக்கு மேற்பட்ட ஒரு எட்டு இடங்களை எக்ஸ்ட்ரா இடங்களை அட்டாக் பண்ணியிருக்கு அப்படின்னுட்டு. ஸோ இந்த போர் நடந்துட்டு இருக்கிறதப்ப என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து, அந்த அந்த குறிப்பிட்ட முக்கியமாக வந்து ரெண்டு இடத்துல வந்து அவங்களோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. எட்டு இடம் இருக்குன்னு அவங்க சொன்னாங்க. கண்டுபிடிச்சி இந்தியாவோட இது உளவு தகவல் படி எட்டு இடத்துல இருக்குன்னு சொன்னாங்க. மிக முக்கியமான இடங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பலுசிஸ்தானில் ஒரு இடம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹிரானா ஹில்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் முஷாப் ஏர்பேஸ், அது வந்து மிக முக்கியமான ரெண்டு முக்கியமான இடங்கள்ல வந்து அவங்களோட நியூக்ளியர் அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க, தளவாடங்கள்லாம் வச்சுருந்தாங்க. இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளோட அந்த எட்டு இடங்கள்னு சேர்த்து இதை வந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க சேட்டலைட் மூலமாக. இந்த ரெண்டு இடத்துல வந்து என்ன இருக்குது, மூவ்மெண்ட் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மூவ்மெண்ட் அதிகமான அதிகமாக இருக்குன்றதை பார்த்தவொடனே என்ன பண்ணிட்டாங்க, நம்ம ஆட்கள் உஷாராகி இமீடியட்டாக என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இடங்களை வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஒரு நியூக்ளியர் வெப்பன்ஸை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அப்படியே ரெடியாக இருக்காது, கொண்டு போய் அப்படியே போடுற மாதிரி இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து அதை என்ன பண்ணியிருப்பாங்க, செப்பரேட் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. செப்பரேட் பண்ணி வச்சது அடுத்தது என்ன பண்ணுவாங்க, அசம்பிள் பண்ணுவாங்க. அசம்பிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, லான்ச் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுவாங்க. இது மூணு ஸ்டெப்பாக நடக்கும் ஆக்சுவலாக. இதேமாரி நடக்கிறதுக்கான ஒரு மூமெண்ட்டை வந்து இந்தியா வந்து அந்த சேட்டலைட் மூலமாக பார்த்தது உடனே என்ன ஆயிடுச்சு, உஷாராகி என்ன பண்ணிட்டாங்க, அந்த எட்டு இடங்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தகர்த்தெறிஞ்சிருக்கிறாங்க.
அந்த நியூக்ளியர் வெப்பன்ஸை வந்து நம்ம மேலே வந்து அவன் வந்து கொண்டாந்து போடணுன்னா அவனுக்கு வந்து என்னென்னா ரெண்டு வாய்ப்பு இருக்குது. ஒன்று வந்து என்ன பண்ணலாம், விமானங்கள் மூலமாக, போர் விமானங்கள் மூலமாக கொண்டாந்து எந்த இடத்துல போடணுமோ அந்த இடத்துல வந்து குண்டு வீசலாம் நியூக்ளியர் வெப்பன்ஸை. அப்படி இல்லைன்னா அவன்கிட்ட இருக்கு இல்லைங்களா ஃபதாப், அதுக்கப்புறம் ஷகின், ஃபதாப் டூ, ஷகின் த்ரீ, ஷாகின் த்ரீ அப்படின்ற அந்த இரண்டு ஏவுகணை மூலமாக என்ன பண்ணலாம், அதுதான் அணு ஆயுதங்களை தாங்கி செல்லக்கூடிய ஏவுகணைகள். இந்த ரெண்டு ஏவுகணைகளை வச்சு என்ன பண்ணலாம், நம்ம மேலே வந்து அவன் வந்து அணு ஆயுத தாக்குதல் நடத்தலாம். இப்போ இந்த ரெண்டு இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஏர்பேஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து முக்கியமான நைன் ஏர்பேஸஸ், அதுதான் வந்து எஃப் சிக்ஸ்டீனு, ஜே செவன்டீன் அந்த மாரி விமானங்கள், சீன விமானங்கள், அமெரிக்க விமானங்கள் இருந்த அந்த ஏர்பேஸை வந்து டோட்டலாக வந்து என்ன பண்ணிட்டோம், நம்ம அந்த ஓடு ரன்வேஸ் ஃபுல்லாகவே வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்க. டேமேஜ் பண்ணி அந்த அந்த விமானம் இருந்த இடத்தெல்லாம் வந்து முக்கியமாக நிறையா வந்து டேமேஜ் இந்த பிரம்மோஸ் ஏவுகணை மூலமாக இது பண்ணிட்டாங்க, நிர்மூலமாக்கிட்டாங்க. இன்னும் கூட அவன் வந்து கவர் பண்ணி வச்சுருக்கானா, அதை எடுத்து வந்து என்ன பண்ணல, க்ளீன் பண்ணலை, எடுத்தால் தெரிஞ்சிடும் அப்படின்னுட்டு அதை மூடியே வச்சுருக்கானா அவன் பாகிஸ்தான்காரன். இப்போ சேட்டலைட் இமேஜ் எல்லாம் வந்து காட்டுறாங்க, சேட்டலைட் இமேஜில் வந்து கிளியராக தெரியுது சரிங்களா. இந்தமாரி வந்து அந்த விமானங்கள் டேக் ஆஃபே ஆக முடியாத மாதிரி நம்ம என்ன பண்ணிட்டோம், அந்த விமான ஓடுபட த ஓடு ஓடுதள இதெல்லாம் வந்து டிஸ்ட்ராய் பண்ணுறதுனால அவனுக்கு இருந்த மொதல் சாய்ஸ் வந்து கட் ஆகிடுச்சு. அந்த அந்த போர் விமானங்கள் மூலமாக எடுத்துகிட்டு வந்து குண்டு வீசத்துக்கான, அணுகுண்டை வீசத்துக்கான வாய்ப்பு வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு. அடுத்தது அவனுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன அப்படின்னா, இந்த வந்து ஃபதாப் டூ அப்படி இல்லைன்னா ஷாகின் த்ரீயை வச்சு அவன் என்ன பண்ணலாம், நம்ம மீது வந்து அணு ஆயுதங்களை ஏவலாம். ஸோ இதில் வந்து என்ன பண்ணியிருக்கான், ஃபதாப் டூ வந்து என்ன பண்ணியிருக்கான், அவன் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கான். இப்போ இந்த வாய்ப்பு போனவொடனே என்ன பண்ணியிருக்கான், இதை வச்சு அவன் என்ன பண்ணலாம், வீசலாமா என்னமா எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணியிருக்கான், ஒரு டெஸ்ட் ட்ரையல் ஒன்று பார்த்துருக்கான். அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டார்டிங்லேயே வந்து என்ன பண்ணிட்டாங்க, அதை வந்து டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. அது கிளம்புறதுக்குள்ளேயே அது வந்து என்ன ஆயிடுச்சு, வர்றதுக்கு நம்ம டெரிட்டரி வர்றதுக்குள்ளேயே அதை என்ன பண்ணிட்டாங்க, நம்ம மிசைல்ஸ் மூலமாக அதை வந்து இது பண்ணிட்டாங்க. செகண்ட் இருக்கு இல்லைங்களா ஷாகின், அந்த மிசைலை வந்து பேலிஸ்டிக் மிசைலை என்ன பண்ணியிருக்கிறாங்க, டெர்மினல் பேஸ் வந்ததுக்கப்புறம் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை யூஸ் பண்ணி தான் அதை என்ன பண்ணியிருக்காங்க, அதை வந்து தகர்த்தெறிஞ்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு விஷயம். உலகத்தில் வந்து இந்த மிசைலை வந்து யாரும் இடைமறித்து வந்து அதை வந்து டெஸ்ட்ராய் பண்ணதே கிடையாது. அதை பண்ணது வந்து முத முத இந்தியா தான். ஸோ அந்த மாரி டெஸ்ட்ராய் பண்ணோடனே அவனுக்கு இருந்த அந்த ரெண்டாவது வாய்ப்பும் போயிடுச்சு ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அலர்ட் ஆகி அந்த அந்த ஏவுகணை லான்ச்சு இருக்கிற இடம், ஏவுகணை இருந்த இடங்களை எல்லாத்தையும் என்ன பண்ணிடுறாங்க, திரும்ப அட்டாக் பண்ணுறாங்க. இதுதான் இந்த எட்டு இடங்கள், அதாவது சொல்லப்படாத எட்டு இடங்கள். இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் அவனுக்கு என்ன ஆயிடுச்சு, அவனுக்கான அந்த வாய்ப்பு நியூக்ளியர் வெப்பன்ஸை வச்சு பிளாக்மெயில் பண்ணுறதுக்கான வாய்ப்பே வந்து இல்லாத போயிடுது. சரி ரைட்டு, இதை வந்து அவன் ஒரு வேளை வந்து வீசியிருந்தான்னா நம்ம வந்து வான்வெளியிலே அதை தடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும், நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக அதை வந்து என்ன பண்ணிட்டோம், இடைமறிச்சிட்டோம். ஒருவேளை வந்து அப்படி இடைமறிக்கிறோம் அப்படின்னா இடைமறிக்கக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னா, அது வந்து மேலேயே வெடிக்கும், ஸ்பேஸ்லேயே வெடிக்கும். வெடிக்கக்குள்ளே என்ன ஆகும்னா, செயின் ரியாக்ஷன்றது வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. செயின் ரியாக்ஷன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த செயின் ரியாக்ஷனை வந்து நம்மளால் ஸ்டாப் பண்ண முடியாது. அப்படி ஒரு செயின் ரியாக்ஷன் மேலே நடந்தது அப்படின்னாலே வந்து கிட்டத்தட்ட வந்து ராஜஸ்தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்குது இல்லைங்களா, பஞ்சாப், இந்த மாதிரி மாநிலங்களில், இந்தியாவில் இருக்க பஞ்சாப், இந்த மாதிரி மாநிலங்களில் பதினஞ்சு வருஷத்துக்கு எந்த புல் பூண்டும் முளைக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆபத்து இருக்குது. என்னதான் வந்து நம்ம அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், அவனோட பஞ்சாப் மாநிலமோ இல்லை எங்கள் பக்கத்தில் இருக்க எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த ஒன்றும் இல்லாத ஆக்கிடுவோம், அது வேறு விஷயம். நம்மள்ட்டையும் வந்து அணு ஆயுதங்கள் இருக்குது. இந்த மாரி ஒரு விஷயங்கள் வந்து நடக்காத இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, நம்மளோட இராணுவம் வந்து என்ன பண்ணுறாங்க, ப்ரோஆக்டிவாக இது பண்ணிவிட்டு அவனோட அந்த எட்டு இடங்கள் இருக்குது இல்லைங்களா, குறிப்பாக அந்த எட்டு இடங்களை வந்து அணு ஆயுத கிடங்குகள் அப்படின்னுட்டு இவங்க சந்தேகிக்கக்கூடிய அந்த எட்டு இடங்கள்ல என்ன பண்ணுறாங்க, ஆயுதங்களை வச்சு பிரம்மோஸ் ஏவுகணை. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இவன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்களை எதுக்கு செய்ய துணிஞ்சான், மேபி அசம்பிள் பண்ணி வச்சுட்டு அவன் என்ன நினச்சிருக்கலாம் அப்படின்னா, எதிர் வந்து போட்டிருக்கலாம், குண்டை போடலாம், கடைசி கட்டமாக ஒன்றும் முடியலன்ற ஒரு பட்சத்தில் குண்டை போடுறதுக்கு அவன் தயங்க மாட்டான். தயங்க தயங்காத பண்ணியிருந்திருக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக அவன் என்ன பண்ணலாம்னு நினச்சான் அப்படின்னா, இதை வந்து அசம்பிள் பண்ணி வச்சுக்கிட்டு அமெரிக்கா மூலமாக என்ன பண்ணலாம், ஒரு சமாதான ஒரு பேச்சு பேசுகிற மாதிரி. அமெரிக்கா என்ன பண்ணுறான், இதை இது பண்ணதுக்கப்புறம் வந்து த்ரெட்டன் பண்ணுவான். இந்தமாரி வந்து அவங்க வந்து அணு ஆயுத போருக்கு தயாராகிட்டாங்க, இது வந்து நல்லது கிடையாது, அவங்க நாங்கள் எவ்வளோ சொல்லி பார்த்தோம் கேட்கல, உங்கள் மேலே அணுகுண்டு வீசத்துக்கு இதாகிறாங்க அப்படின்னு ஒரு பிளாக்மெயில் பண்ணி எப்படியாவது வந்து போரை நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி அவனோட கணக்காக இருந்தது. இதேமாரி தான் வந்து என்ன பண்ணாங்க, ஆரம்பத்துலேயும் வந்து என்ன பண்ணாங்க, அணு ஆயுதத்தை இது பண்ண போகுது அப்படின்ட்டு முன்னாள் மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்கள்ட்ட என்ன பண்ணாங்க, அமெரிக்காக்காரன் வந்து த்ரெட்டன் பண்ணான். அவங்க ஏதோ அணுகுண்டு வீசுற மாதிரி இருக்காங்க அப்படி இப்படின்ட்டு. வீசினா பரவாயில்ல, எங்கள் இதில் வந்து ஒன்று ஒன்று ரெண்டு மாநிலம் ரெண்டு மூணு மாநிலம் போனாலும் போயிட்டு போகுது, காலையில் ஏஞ்சி பார்த்தா இந்த உலக வரைபடத்தில் பாகிஸ்தான் இருக்காது அப்படின்ட்டு அவர் அசால்ட்டாக கட் பண்ணிட்டு அவர் மட்டும் அவர் வேலையை பார்த்தார். அதுக்கப்புறம் தான் அவன் அடங்கினான். ஸோ அதேமாரி ஒரு வேலையை வந்து இந்த டைமும் பார்த்து ஏதாவது வந்து அவன் என்ன பண்ணியிருக்கலாம், ஒரு எக்ஸ்கியூ இது பண்ணிவிட்டு அமெரிக்கா மூலமாக வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அப்படி அந்த போரை வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணலான்னு நினச்சிருக்கலாம். ஆனால் அதுக்கான வாய்ப்பை நம்ம ஆளுகள் கொடுக்கல. அதில் மூமெண்ட் இருக்குன்னு தெரிஞ்சவொடனே என்ன பண்ணிட்டாங்க, ப்ரோஆக்டிவாக வந்து அதை அட்டா அட்டாக் பண்ணிட்டாங்க. இந்த ஹிரானா ஹில்ஸில் இருக்கு இல்லைங்களா முஷாப் ஏர்பேஸ், அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அமெரிக்காவோட கண்ட்ரோலில் இருக்குது. இன்னமும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்கள்ட்ட இருக்கிற ஆயுதங்கள், அணு ஆயுதங்கள் ஃபுல்லாகவே வந்து சைனாக்காரன்து, பாகிஸ் சாரி அமெரிக்காக்காரன்ஸு, இவங்களுது தான் வந்து அந்த ஆயுதங்கள். ஒன்று வந்து எதில் இருக்குன்னா பலுசிஸ்தானில் இருக்குது, இன்னொன்று வந்து இந்த இதில் இருக்குது முக்கியமான இந்த இரானா முஷாப் ஏர்பேஸ்கிட்ட. ஸோ இதில் வந்து எத்தனை வாயில்கள் இருக்குது, என்ன மாதிரி ஆயுதங்கள் வச்சிருக்கிறாங்க, போகிறாங்கன்ற அந்த உளவு தகவல் வந்து இந்தியாட்ட இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ணுவாங்க, ஜனவரி மாதத்தில் என்ன பண்ணுவாங்க, இரண்டு நாடுகளும் குறிப்பாக பக்கத்தில் இதுமாதிரி கான்ஃப்ளிக்ட் இருக்கிற நாடுகள் என்ன பண்ணும், தன்னுக்கிட்ட எவ்வளோ என்னென்ன வந்து அணு ஆயுதங்கள் இருக்குது, எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்ற தகவலை வந்து பரிமாறிப்பாங்க. இது வந்து நடைமுறை தான். ஸோ இப்படி பரிமாறிக்கிறப்ப என்ன பண்ணுறாங்க, இந்த ரெண்டு முக்கியமான இடத்த வந்து அவன் வேணும்னே இன்டென்ஷனலாக விட்டுறான். விட்டுட்டு தான் அவன் என்ன பண்ணுறான், நம்மள்ட்ட வந்து தகவலை கொடுக்குறான். இருந்தாலும் நம்மளோட உளவு பிரிவு மூலமாக அது என்ன ஆயிடுது, நம்மளுக்கு நம்ம தகமான நம்ம இராணுவத்துக்கு கிடைச்சதுனால இவன் என்ன வேணா எந்த எல்லைக்கு வேணாலும் போவான் அப்படின்னு தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த வாயில்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த வாயில்களில் அசம்பிளிங் வேலை நடந்துட்டுருக்கு. இதெல்லாம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. நம்மளோட இராணுவம் வந்து உளவு தகவல் மூலமாக கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, ஏதோ நடக்குது, அவன் ஏதோ அந்த நியூக்ளியர் அட்டாக்குக்கோ இல்லை வந்து அதை வச்சு த்ரெட்டன் பண்ணுறதுக்கோ அவன் தயாராகிட்டான்றதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த வாயில்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த வாயில்கள்லேயே வந்து என்ன பண்ணிடுறாங்க, அவங்க பிரம்மோஸ் ஏவுகணையை விட்டு என்ன பண்ணிடுறாங்க, அட்டாக் பண்ணி அது ஆல்மோஸ்ட் வந்து எதையுமே பண்ண முடியாது. இதேமாரி வந்து பலுசிஸ்தான்லேயே அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த எட்டு இடங்கள்ல வந்து என்ன பண்ணிட்டாங்க, நம்மளோட இராணுவம் வந்து வெளியில் சொல்லலை, அதுக்கு பல காரணங்கள் இருக்குது, ரைட்டுங்களா, அதை பிறகு பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி அட்டாக் பண்ணவொடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவனோட அணு ஆயுதம் இப்போ இருந்த அணு ஆயுதமாக இருந்தாலும் உள்ளார எல்லாமே மாட்டிக்கிச்சு. மாட்டிக்கிட்டு லீ நியூக்ளியர் அந்த லீக் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. வர ஆரம்பிச்சோன்னே என்ன பண்ணுறாங்க, எகிப்துல இருந்துட்டு விமானங்கள் மூலமாக அதை நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய அந்த தனிமத்தை எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, எலிமெண்ட்டை எடுத்துகிட்டு வந்துட்டு அதை ஒரு பெரிய கான்கிரீட் மாதிரி அமைச்சு அந்த லீக்கேஜ் ஃபர்தராக வந்து இதாகாத மாதிரி அவங்க வந்து அதை மூடிடுறாங்க. மூடினோடனே அப்போ உள்ளுக்குள்ளார இருந்ததெல்லாம் யார், அந்த அசம்பிளிங் பண்ணிக்கிட்டு அது ஃபர்தராக வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்களா, லான்ச் பண்ணுறதுக்கு என்னால் எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டு இருந்த ஆட்கள்லாம் உள்ளார இருந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களோட கதிலாம் என்ன ஆச்சு அப்படின்னா அவ்வளோதான், அவங்களால வெளியில் வர்றதுக்கு ஒன்றும் வாய்ப்பே கிடையாது. ஒன்று சாப்பாடு இல்லாத செத்து போகணும், இல்லை கதிர்வீச்சில் வந்து அவங்க செத்து போகணும். இது வந்து நடைமுறை தான். ஒரு போர் நடக்கிறப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நார்மலாக ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரி வந்து கடந்து போயிடுவாங்க. ஏன்னா ஒரு நாலு பேருக்காக வந்து நாலு கோடி பேரை வந்து எந்த அரசாங்கமும் இழக்கிறதுக்கு தயாராக இருக்காது. அவங்களோட கதி அது உள்ளார இருந்தவங்களாம் யாராக இருப்பாங்க, மோஸ்ட்லி வந்து அமெரிக்கன்ஸ் தான். இந்த மாரி விஷயங்கள் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, அமெரிக்காவுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, அவனோட முக்கியமான அதி பயங்கர பாதுகாப்பான ஒரு ஒரு பிளேஸ் ஆக்சுவலாக அவன் தான் ஃபுல் கண்ட்ரோல். இந்த அமெரிக்காவோட பாதுகாப்பு செயலாளர்லாம் என்ன கொடுத்துருக்காங்க, ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இது வந்து நம்மளோட இறையாண்மைக்கு வந்து ஒரு ஒரு அவமானம், ஏன்னா இது நம்ம நாட்டில் இருக்குது, நம்ம நாட்டு இராணுவ வீரர்களே அங்கே வந்து போகிறதுக்கு அனுமதி கிடையாது அப்படின்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அவர் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காரு. அப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் யாரோட கண்ட்ரோலில் இருந்திருக்கு அப்படின்னா பாகிஸ்தான் கண்ட்ரோலில் கிடையாது, அது அமெரிக்கன் கண்ட்ரோலில் தான் இருந்தது. அது வந்து அவனோட நியூக்ளியர் பேஸு. அவன் எதுக்கு வச்சிருந்தான்னா ரஷ்யாக்காரனுக்கு மற்ற மற்ற கண்ட்ரீஸ்க்கு வந்து அமெரிக்கா மூலமாக த்ரெட் இருக்கக்கூடிய நம்ம இந்தியா, ஈவன் சைனா, இது மூணுத்தையும் டார்கெட் பண்ணி கூட அவன் வந்து அங்கே வச்சிருக்கிறான். முக்கியமாக வந்து ரஷ்யாவுக்காக தான் வந்து அவன் அந்த அந்த பேஸே வந்து இது பண்ணியிருந்தான், அவனோட ஃபுல் கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. ஸோ இப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் தான் வந்து அதை என்ன பண்ணிடுறாங்க, தரமட்டமாக ஆக்கிறாங்க, ஆல்மோஸ்ட் ஒன்றும் இல்லாத ஆக்கிறாங்க. நியூக்ளியருக்கு வந்ததெல்லாம் உண்மை. நிலநடுக்கம்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து எங்கே சமீபத்தில் நடந்தது அப்படின்னா இந்த பலுசிஸ்தான் பார்டர், பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் அந்த இடத்துல வந்து அடிக்கடி வந்து நிலநடுக்கம்லாம் ஏற்பட்டதுன்னு நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கலாம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் ஏழு எட்டு நிலநடுக்கம் வந்தது. அதேமாரி ஹிரானா ஹில்ஸ் அந்த பக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம். இதுக்கு காரணம் சொல்லப்பட்ட காரணங்கள் என்னென்னா, அந்த டெக்டானிக் பிளேட் வந்து மூவ் ஆகுது, ஒன்று மேலே ஒன்று வராது, அதனால் வந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுவா இல்லை அதில் இருக்கிற நியூக்ளியர் அந்த வெப்பன்ஸ் எல்லாம் வெடிச்சிட்டு இருக்கா அப்படின்லாம் நம்மளுக்கு தெரியல. சரிங்களா? இது வந்து பாகிஸ்தான்காரன் சொல்லாத வரைக்கும் நம்ம இராணுவத்துக்கு தெரியும், பாகிஸ்தான் காரன் வெளி உலகத்துக்கு சொல்லாத வரைக்கும் இது வரைக்கும் தெரிய போகிறது கிடையாது. அவனாலும் சொல்லவும் முடியாது, சொன்னான்னா அவனுக்கு தான் அசிங்கம். இதுமாரி ஆயிடுச்சு. இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அவன்கிட்ட வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருந்த இடத்த ஃபுல்லாத்தையும் போட்டு அடிச்சாச்சு. இதுக்கப்புறம் அது வந்து செத்த பாம்பு தான். இவன் வந்து இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியாது, எங்கள்கிட்ட நியூக்ளியர் வெப்பன் இருக்குது, நாங்களும் நியூக்ளியர் கண்ட்ரி தான், உங்களை என்ன வேணால் பண்ணுவோம், நினச்சா உங்கள் தேசத்தை அழிச்சிருவோம், எங்கள்கிட்ட வந்து ஷாகின் த்ரீலாம் இருக்குது, அது சென்னை வரைக்கும் வரும், ஐயாயிரம் கிலோமீட்டர் கிட்டத்தட்ட வந்து டார்கெட் எங்களால் ரீச் பண்ண முடியும் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு தெரிய முடியாது. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம அந்த ஷேர் பண்ணிப்பாங்கள்ல அணு ஆயுத இதெல்லாம் எங்கே இருக்குது, அந்த பற்றி ரகசியங்கள்லாம் இரு நாடுகளும் ஷேர் பண்ணியிருக்கப்ப அவன் என்ன பண்ணியிருக்கிறான் வந்து இந்த ரெண்டு இடத்த விட்டுட்டான்னு சொன்னோம் இல்லைங்களா. இதில் வந்து என்ன பண்ணியிருக்கான், அப்படியே இருக்கிற மாதிரியே ஒரு பில்டப் கொடுத்துருக்கான். மற்ற இடத்துல முக்கியமாக இருந்தது பலுசிஸ்தான்லேயும் வந்து இந்த முஷாப் ஏர்பேஸ்லேயும் தான் வந்து அவனோட கிடங்கே இருந்துச்சு. பலுசிஸ்தானில் கூட நிறைய பிரச்சனைகள் வந்ததுனால அங்கே வந்து உள்ளூர் கிளர்ச்சியாளர்கள்லாம் நிறையா வந்ததுனால பாதுகாப்புக்காக என்ன பண்ணிட்டான், மொத்தத்தையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே மாற்றிட்டான் அப்படின்றதான் சொல்லிட்டு இருக்காங்க. மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா அது அந்த அணு ஆயுத கிடங்கு அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப் கொடுக்கறதுக்காக செக்யூரிட்டி ஃபோர்ஸ்லாம் வச்சுருந்தான். பட் ஆனால் வந்து இங்கே இருக்கிற மாதிரி செக்யூரிட்டி செக்யூர்டாக வந்து அங்கே ஒன்றும் அந்தளவுக்கு கிடையாது. இந்த முஷாப் ஏர்பேஸ்லேயோ இல்லை பலுசிஸ்தானில் இருந்த அளவுக்கு அங்கே ஆயுதங்கள் கம்மியாக தான் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பில்டப் கொடுத்துட்டு என்ன பண்ணிட்டு இருந்தான், அவன் ஏமாத்திட்டு இருந்தான். இப்போ பாகிஸ்தான் நினச்சா கூட என்ன பண்ண முடியாது, நம்ம மேலே அணுகுண்டெல்லாம் போட முடியாது. எல்லா அணு ஆயுதங்களும் இந்த ஏர்பேஸுக்கு மாற்றிட்டதாக தான் சொல்கிறாங்க. இந்த முஷாப் அந்த ஹிரானா ஹில்ஸில் அந்த ரெண்டு வாயில்களை தான் நம்ம என்ன பண்ணிட்டோம், அதாவது வெளியில் வரக்கூடிய வாயில்கள் ரெண்டு வாயில்கள் இருக்குது இல்லைங்களா, ரெண்டு வாயிலையும் இந்த என்ட்ரன்ஸ்லேயே போட்டாச்சு. போட்டவொடனே லீக் வந்தவொடனே அதை போட்டு கம்ப்ளீட்டாக வந்து காங்கிரீட் வச்சு மூடிட்டதாக வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா. அதனால் இதுக்கப்புறம் அவன்கிட்ட அணு ஆயுதம்ன்றது வந்து இருக்கா, வேற எங்கேயாவது வச்சுருக்கானா, அப்படியே வச்சுருந்தாலும் வந்து அதெல்லாம் வந்து அசம்பிள் பண்ணி இது பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப கடினமான வேலை. ஏன்னா வந்து அந்த ஏவுகணையெல்லாம் இருக்குது இல்லைங்களா, ஃபதாப் டூ ஷாகின் த்ரீ அந்த அது இருந்த ஏவுகணை தளங்கள் எல்லாத்தையுமே வந்து அழிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வெளியில் சொல்லலை.
பதினோரு ஏர்பேஸோட முடிச்சிட்டாங்க. இது ஃபுல்லாத்தையும் அழிச்சிட்டு அவனால் இனி நினச்சா கூட எதுவுமே பண்ண முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் அவன் இருக்கிறான். இதுலேருந்து அவன் ரெக்கவர் ஆகி வரணுன்னாலும் என்ன ஆகும், பதினஞ்சு வருஷம் ஆகிடும். அந்த பதினஞ்சு வருஷத்தில் நம்ம எங்கேயோ போயிடுவோம். அப்படியே அவன் வந்தால் கூட என்ன பண்ணிடுவோம், நம்மளால் அக்யூரேட்டாக தாக்க முடியும், ப்ரிசைஸாக எந்த இடமோ அந்த இடத்த தாக்க முடியுன்றதை நம்ம எவ்வளோ நிரூபிச்சிட்டோம் இந்த இதில் சிந்தூர், ஆப்ரேஷன் சிந்தூரில். இதுக்கப்புறம் அவன் பதினஞ்சு வருஷம் கழிச்சு அவன் வந்தான்னா அதை அப்போ நம்ம பதினஞ்சு வருஷம் எம் எந்த எந்த ஸ்டேஜில் இருப்போன்றதை யோசிச்சுக்கோங்க. ஸோ இனி வந்து அணு ஆயுத ஆபத்து பாகிஸ்தான் மூலமாக இந்தியாவுக்கு கிடையாது. நாம் மோ ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் வந்து முடிச்சிட்டோம். ஆனால் அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், அணு ஆயுதங்களை இந்தியா மீது வீசுறதுக்கு ஆல்மோஸ்ட் தயாராக தான் இருந்திருக்கான். அதுக்கான வேலைகளை செஞ்சுருக்கான். நாம் வந்து முன்னேற்பாடாக என்ன பண்ணிட்டோம், அதை வந்து எங்கெங்கெல்லாம் அந்த ஏவுகணையை அழிச்சிட்டோம், ஏர்பேஸ் அழிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அந்த கிடங்குகளையும் வந்து குண்டு போட்டுட்டோம், முன்னாடியே குண்டு போட்டுட்டோம் அந்த வாசல்களே. இனி அவனோட ஆயுதங்களை எடுக்க முடியாது. அவன்கிட்டருந்து வந்து இனி த்ரெட்டெல்லாம் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அப்படியே வந்தாலும் நம்ம இராணுவம் வந்து மிக பலமானது, அதை சந்திக்கும். ரைட்டுங்களா? மீண்டும் ஒரு வீடியோவில் பார்ப்போம். பார்த்ததுக்கு மிக்க நன்றி. ஜெய்ஹிந்த்.